Welcome to Sahas academy. நம்ம இந்த வீடியோவில் October 4 2024க்குரிய கரண்ட் இவெண்ட்ஸ் பார்ப்போம். இன்னைக்கு செய்தித்தாளில் வந்திருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு நியூஸ் என்னன்னா, மராத்தி, வங்கம் உட்பட 5 மொழிகள் செம்மொழி அந்தஸ்து கொடுக்குறாங்க. வங்கம், மராத்தி, பிராகிருதம், அஸ்ஸாமி, பாலி ஆகிய 5 மொழிகளுக்கு செம்மொழி அந்தஸ்து வழங்குறதுக்கு பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை வியாழக்கிழமை ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. இது தொடர்பாக மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறுகையில், இது வரலாற்று சிறப்புமிக்க முடிவு. இது நமது கலாச்சாரம், பாரம்பரியம் மற்றும் இந்திய மொழிகளை பெருமையுடன் முன்னெடுத்து செல்லும் பிரதமர் மோடி மற்றும் மத்திய பாஜக அரசின் கொள்கையை பிரதிபலிக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இலக்கிய தொன்மை மற்றும் வரலாற்று பதிவுகள் உள்ளிட்ட உயர் தகுதிகளின் கீழ் கடந்த 2004 தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம தமிழ் மொழிக்கு தான் செம்மொழி அந்தஸ்து கொடுத்தாங்க 2004. இதை தொடர்ந்து சமஸ்கிருதத்துக்கு 2005, தெலுங்கு 2008, கன்னடத்துக்கு 2008, மலையாளத்துக்கு 2013, ஒடியாவுக்கு 2014 ஆகிய மொழிகளுக்கு இந்த சிறப்பு பெருமை கிடைத்தன. 2014க்கு அப்புறம் அடுத்த 5 மொழிகள் கொடுக்குறாங்க. அது எப்போ கொடுக்குறாங்கன்னா 2024 இப்போதான் கொடுக்குறாங்க. தற்போது செம்மொழி பட்டியலில் இணையவிருக்கும் 5 மொழிகள் எதுன்னா மகாராஷ்டிரா மராத்தி மொழி, பீகார், உத்தரப்பிரதேசத்தில், மத்திய பிரதேசத்தில் பேசக்கூடிய பாலி மற்றும் பிராகிருதம், மேற்கு வங்கத்தில் பேசக்கூடிய வங்க மொழி, அஸ்ஸாமில் பேசக்கூடிய அஸ்ஸாமிய மொழி ஆகிய மாநிலங்களில் பிரதானமாக பேசப்படக்கூடிய மொழிகளுக்கு கொடுக்குறாங்க. மகாராஷ்டிரத்தில் நடப்பாண்டு இறுதியில் பேரவைத் தேர்தல் நடைபெறக்கும் நிலையில் மராத்திக்கு செம்மொழி அந்தஸ்து வழங்க அமைச்சரை முடிவு செய்துள்ளது குறிப்பிடத்தக்கதுன்னு சொல்லியிருக்காங்க. இது TNPSC அடிப்படையில் இந்த கேள்வி வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கு. அடுத்தது, மத்திய வேளாண் அமைச்சகத்தின் கீழ் செயல்படுத்தப்பட்டு வரும் அனைத்து மத்திய நிதி உதவி திட்டங்களையும், வேளாண் துறையை பொறுத்த மட்டும் ஏகப்பட்ட துறைகள் இருக்கு. அந்த நிதி உதவி பண்றதுக்கு அந்த துறைகளை ஃபுல்லாமே ரெண்டே துறைகளை வந்து மத்திய அமைச்சரை வந்து இணைச்சிருக்காங்க. அது என்ன துறைன்னு பார்ப்போம். நிலையான விவசாயத்தை ஊக்குவிக்கும் பிரதமரின் தேசிய வேளாண்மை வளர்ச்சி திட்டம் PMRKVY, உணவு பாதுகாப்பில் தன்னிறைவு அடைய கிருசோநதி திட்டம் KYன்னு சொல்லுவாங்க. ஆகிய 2 திட்டங்களை வந்து மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. இந்த 2 திட்டம் எதுன்றது தெரிஞ்சா போதுமானது இப்போதைக்கு. பிரதமரின் தேசிய வேளாண்மை வளர்ச்சி திட்டம்னு ஒன்றும், உணவு பாதுகாப்புல தன்னிறைவு அடைகிறதுக்காண்டி கொண்டு வரப்பட்ட திட்டம் எதுன்னு கேட்டாங்கன்னா கிருசோ நதி திட்டம் அப்படின்னு சொல்லணும். அடுத்தது, இது ஜஸ்ட் அந்த ஹெட்டிங் மட்டும் தெரிஞ்சா போதும். ஓவியம் சிற்பக்கலையில் சாதனை பெற்றோருக்கு வழங்கக்கூடிய விருதோட பேர் என்னன்னு கேட்பாங்க. கலைச்செம்மல் விருது எதற்காக வழங்கப்படுகிறது? ஓவியம் சிற்பக்கலையில வந்து சாதனை புரிந்தவருக்கு வழங்கப்படக்கூடிய விருது கலைச்செம்மல் விருது. இது தெரிஞ்சாலே போதும். அடுத்தது, இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் இலங்கை அதிபர் அனுரகுமார திசாநாயக்கா வந்து கொழும்புல வந்து அவர் பதவி ஏற்றதுக்கு அப்புறம் முதல் முறையாக பார்க்க போறாங்க. இதில் நமக்கு தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் 2 விஷயம். ஒன்று, இந்தியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களும் இலங்கையில தற்போது பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிபர், இலங்கை அதிபர் பேரு அனுரகுமார திசாநாயகா, அவரோட பேரு தெரிஞ்சுக்கிடணும். அடுத்தது, கடைசியாக நடந்த செஸ் ஒலிம்பியாட்டில் தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்த குகேஷ், பிரக்ஞானந்தா, வைசாலி, நான் பிளேயிங் கேப்டன் ஸ்ரீநாத் நாராயணன், பயிற்சியாளர் அர்ஜுன் கல்யாண். இவங்களுக்கு வந்து சென்னையில் அண்மையில் நடைபெற்ற பாராட்டு விழாவில் 40 லட்சம் ஊக்கத்தொகை வழங்கி வேலம்மாள் பள்ளித்தாளாளர் MBM Velmohan, துணைத் தாளாளர் ராம் கொடுத்துருக்காங்க. நம்ம இதில் வந்து current affairs பகுதியில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது செஸ் ஒலிம்பியாட்டில் தங்கப்பதக்கம் என்று சாதனை படைத்த உங்களோட பேர் தெரியணும். இவங்க எந்த விளையாட்டோடு தொடர்புடையவங்கன்றதும் கேட்பாங்க. அது போக பயிற்சியாளர், செஸ் ஒலிம்பியாட்டோட பயிற்சியாளர் பேர் அர்ஜுன் கல்யாண்றது தெரியணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம இதே போல் ஒரு வீடியோவில் நாளைக்கு கரண்ட் இவெண்ட்ஸில் சந்திக்கலாம். Thank you friends.